இன்றிலிருந்து 7 நாட்கள் இந்த ஒரே வாக்கியத்தை மட்டும் நீங்கள் பிரபஞ்சத்திடம் சொன்னால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். ஆனால் கவனம், இந்த வார்த்தையை 99% பேர் தவறாகச் சொல்கிறார்கள். அதனால்தான் அவர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை. வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் பணத்தட்டுப்பாடா? அல்லது எவ்வளவு உழைத்தும் முன்னேற்றம் இல்லையா? கவலைப்படாதீர்கள். இன்று நாம் பார்க்கப் போகும் இந்த உண்மைச் சம்பவம் உங்கள் எண்ணத்தையே மாற்றப் போகிறது. Law of Attraction என்பது வெறும் பேச்சு அல்ல, அது ஒரு அறிவியல். பிரபஞ்சத்திடம் நீங்கள் எதை கேட்கிறீர்கள் என்பதை விட எப்படி கேட்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். இந்த வீடியோ முழுக்க பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மாற்றத்தை நீங்களே உணர்வீர்கள். நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? சிலருக்கு எதுவுமே செய்யாமலே வாய்ப்புகள் வருகிறது. சிலருக்கு எவ்வளவு உழைத்தாலும் வாழ்க்கை நகரவில்லை. காரணம் திறமை இல்லை என்பதல்ல, அதிர்ஷ்டம் இல்லை என்பதல்ல. பிரபஞ்சத்திடம் அவர்கள் பேசும் வார்த்தை தவறு. வணக்கம் நண்பர்களே, BUDDAJ-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இது வெறும் மோட்டிவேஷனல் வீடியோ இல்லை. இது உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றக்கூடிய ஒரு ஆன்மீக ரகசியம். சென்னையில் ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த ரவி என்பவரின் கதை இது. ரவி ஒரு சிறிய கம்பெனியில் வேலை பார்த்து வந்தார். கடன் சுமை, குடும்பப் பொறுப்பு என எப்போதும் ஒருவித மன அழுத்தத்திலேயே இருந்தார். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது என்று எப்போதும் புலம்பிக் கொண்டே இருப்பார். ஒருநாள் தற்செயலாக ஒரு முதியவரை சந்திக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அந்த முதியவர் மிகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருந்தார். ரவி அவரிடம் கேட்டார், ஐயா, உங்களுக்கு கவலையே இல்லையா? எப்படி இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள்? அந்த முதியவர் சிரித்துக் கொண்டே சொன்னார், தம்பி, நான் பிரபஞ்சத்திடம் புகார் சொல்வதை நிறுத்திவிட்டு நன்றியைச் சொல்லத் தொடங்கினேன். அதுதான் என் வாழ்வை மாற்றியது. Interruption for engagement. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்போதே கமெண்ட் பாக்ஸில் நன்றி பிரபஞ்சமே, thank you universe என்று பதிவிடுங்கள். உங்கள் நேர்மறை எண்ணங்கள் இப்போதே வேலை செய்யத் தொடங்கும். ரவிக்கு முதலில் இது ஆச்சரியமாக இருந்தது. என்னிடம் அந்த முதியவர் சிரித்துக் கொண்டே சொன்னார், தம்பி, நான் பிரபஞ்சத்திடம் புகார் சொல்வதை நிறுத்திவிட்டு நன்றியைச் சொல்லத் தொடங்கினேன். அதுதான் என் வாழ்வை மாற்றியது.
Interruption for engagement. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்போதே கமெண்ட் பாக்ஸில் நன்றி பிரபஞ்சமே, thank you universe என்று பதிவிடுங்கள். உங்கள் நேர்மறை எண்ணங்கள் இப்போதே வேலை செய்யத் தொடங்கும். ரவிக்கு முதலில் இது ஆச்சரியமாக இருந்தது. என்னிடம் கடன்தான் இருக்கிறது, இதில் எதற்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் முதியவர் சொன்னது போல, அன்று இரவு தூங்கும் முன் தன் வாழ்க்கையில் இருந்த சின்ன சின்ன நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லத் தொடங்கினார். எனக்கு ஒரு வேலை இருக்கிறது, அதற்கு நன்றி. இன்று உண்ண உணவு கிடைத்தது, அதற்கு நன்றி. என் குடும்பம் என்னோடு இருக்கிறது, அதற்கு நன்றி. அடுத்த சில நாட்களிலேயே அதிசயம் நடக்கத் தொடங்கியது. ரவி வேலை செய்யும் நிறுவனத்தில் அவருக்கு பதவி உயர்வும் பெரிய சம்பள உயர்வும் கிடைத்தது. எதிர்பாராத விதமாக ஒரு பழைய முதலீட்டிலிருந்து அவருக்கு பணம் கிடைத்தது. ரவி இப்போது உணர்ந்தார், நாம் எதை அதிகமாக நினைக்கிறோமோ அதுவே நம்மை தேடி வரும். The secret key, அந்த ரகசிய மந்திரம். பிரபஞ்சத்திடம் நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த ஒரு மந்திரம் இதுதான். எனக்கு தேவையான அனைத்தும் சரியான நேரத்தில் என்னை வந்தடைகிறது. நான் பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதத்தை பெற தகுதியானவன். நீங்கள் காலையில் இப்போ என்னோட சேர்ந்து சொல்லுங்கள். நான் நன்றி கூறுகிறேன். என் வாழ்க்கையில் நல்லது இயல்பாக வருகிறது. இந்த வாக்கியம் உங்களை தொட்டிருந்தால் கமெண்ட்ல ஒரு போடுங்கள். இது உங்கள் கமிட்மெண்ட். நினைவில் வையுங்கள், அதிர்ஷ்டம் வாசலில் காத்திருக்காது. நன்றி உணர்வை பார்த்துத்தான் உள்ளே வரும். இன்றிலிருந்து பிரபஞ்சத்திடமழுது கேட்காதீர்கள். நன்றி சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்கள். நண்பர்களே, பிரபஞ்சம் ஒரு கண்ணாடி போன்றது. நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதைத்தான் அது திருப்பித் தரும். இன்று முதல் இல்லை என்று சொல்வதை நிறுத்திவிட்டு இருக்கிறது என்று நம்புங்கள். அதிர்ஷ்டம் என்பது தேடிப் போவதல்ல, உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவது. Final call to action. இந்த வீடியோங்கள் மனதில் ஒரு சிறிய மாற்றத்தை உண்டாக்கியிருந்தால் லைக் செய்யுங்கள், காமெண்ட் எழுதுங்கள், புத்தாவை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனெனில் உங்கள் வாழ்க்கை மாறும் முன் உங்கள் மனநிலை மாற வேண்டும். இந்த தகவல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என நம்பினால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். மறக்காம ஐ ஆம் லக்கி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.